உழைப்பே உயர்வை தரும் தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரராகவும், தன்னை போல் பிறரை எண்ணி தான் நேர்மையாக இருப்பது போல் மற்றவர்களும் நேர்மையாக இருப்பார்கள் என்று எண்ணி ஏமாந்து போகக்கூடிய 10ஆம் இடத்தில் உதிக்கக்கூடிய மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானம் என்றாலே உழைப்பு ஸ்தானம். இது உழைப்பு ஸ்தானமா இருப்பதால என்னவோ உழைப்பால் உயர்ந்தவர்கள் எல்லாம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த மகர ராசிக்காரர்களிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது. அந்த கெட்ட பழக்கத்தால் தான் இவர்கள் வாழ்வில் நிறைய தோல்விகளை அடைகிறார்கள். இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்கள் விசு நடித்த படத்தை பார்க்க வேண்டும். சம்சாரம் அது மின்சாரம், திருமதி ஒரு வெகுமதி என டபுள் அடுக்கு முறையில் நிறைய விசு படம் எடுத்திருக்கிறார். ஏன் அந்த விசு அவர்கள் எடுத்த படத்தை இந்த மகர ராசிக்காரர்கள் பார்க்க வேண்டும் என்றால், அவர் எடுத்த படம் அத்தனையும் குடும்ப சென்டிமெண்டானது. தன் வாழ்நாளில் வாலிபமெல்லாம் தொலைத்து வாலிபத்தில் உழைத்த காசெல்லாம் கடைசியில் பிராவிடன்ட் பங்கு கூட வாங்கி அதையும் குடும்பத்தில் கொடுத்து விட்டு ஏமாந்து போகக்கூடிய நிலையை அந்த படத்தில் காட்சியாக எடுத்திருப்பார். அவர்கள் எடுத்த கதாபாத்திரம் அத்தனையும் 100% இந்த மகர ராசி ஆண்கள் பெண்களுக்கு இருவருக்குமே பொருந்தும். தான் கோமணம் கட்டிக்கிட்டு களத்தில் இறங்கி வேலை செய்துவிட்டு அயராத உழைத்த களைப்பில் எந்த இடமாக இருந்தாலும் ஒரு கட்டாந்தருக்கு கூட நிம்மதியா தூங்கக்கூடியவர்கள். வாழ்வில் அதிர்ஷ்டம் கிடைத்ததோ இல்லையோ, நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும். ஏதாவது திருட்டுத்தனம் செய்தால் தானே இரவில் தூங்க முடியாம அவதிப்படணும். ஒருவன் களவுத்தனம் செய்யாமல் சரியாக உழைத்து விட்டான் என்றால் அவன் படுத்தவனே தூங்கி விடுவான். அந்த ஒரு அதிர்ஷ்டமான பொக்கிஷம் இறைவன் இயற்கையாகவே இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்திருப்பான். ஏனென்றால் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் நிம்மதியான தூக்கம் கிடைக்கணும். உழைப்பால் உயரக்கூடிய மகரத்திற்கு இது நாள் வரை ஏழரை நடந்து கொண்டிருந்தது. விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி இந்த மூன்றும் முடிந்து இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் குடும்பத்தில் ஏகப்பட்ட சிக்கலை கொடுத்திருந்தார். கொஞ்சம் மன நிம்மதியை குறைத்திருந்தார். குடும்பத்தில் ஆனஸ்டா மிரட்டி கொண்டிருந்தவர்களுக்கு கூட ஒரு சிறிய சொற்களை கூட சொல்ல முடியாமல் அந்த சொல்லுக்கு எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தார். ஏனென்றால் இவர்கள் சொல் எப்பயுமே நேர்மையாக இருக்கும். அது மற்றவர்களுக்கு குத்ததான் செய்யும். உண்மை எப்போதும் ஊசி முனை போன்றது. அந்த முனையில் கை வைத்தால் குத்ததான் செய்யும். ஆக எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ரிக்டாக பேசக்கூடிய மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இனி உங்கள் சொல்லெல்லாம் பலிக்கப் போகிறது. உங்க சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கப் போகிறது. இந்த பாதச்சனியில் உங்களுக்கு இந்த நிலை இருந்ததா இல்லையா என்று நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்ல வேண்டும். இனி எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்வு வந்தால் தன் உறவுக்காரர்கள் எல்லாம் அழைத்து சோறு போடுவார்கள். இவர்கள் தனக்காக மட்டும்தான் சிக்கனமாக இருப்பார்களே தவிர தன்னை சார்ந்து இருக்கும் குழந்தைகளுக்கும் சரி உறவினர்களுக்கும் சரி எப்பொழுதும் தாராளமாக தான் நடந்து கொள்வார்கள். அதிலும் முறை சீர் செய்வதில் இவர்களுக்கு மிஞ்சியவர்கள் எவரும் இல்லை. வாங்கின மொய்யுக்கு மேல ஒத்த ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கணும் என்ற லட்சியம் கொண்டவர்கள். இனி பாதச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய சகாயஸ்தானமான உங்களுடைய முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் மீனராசிக்கு செல்ல இருக்கிறார். மீனராசியில் இருக்கும் ராகு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வர இருக்கிறார். உங்களுடைய லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு செல்வதால் மூன்றாம் இடத்தில் இருக்கிற கிரகம் மறைவு ஸ்தானத்துக்கு செல்கிறது என்று சொல்வார்கள். ஆக பாவக்கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் செல்வது மிகப்பெரிய யோகம். அந்த பாவக்கிரகங்களை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார். உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலனை கொடுப்பார். நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய விளைச்சலுக்கு அதிக மகசூல் கொடுப்பார். மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதால் இன்னும் கொஞ்சம் உழைப்பு கடினமாகும். அதே சமயம் எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபங்களை கொடுக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவார். வெகு நாட்களாக பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தவர்களுக்கு இந்த மூன்றாம் சனி பார்வையால் நிச்சயம் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உங்கள் குழந்தை படிப்புக்காக மேல்முறையீடு செய்வீர்கள். மேலை நாட்டுக்கெல்லாம் சென்று படிக்க வைப்பீர்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்வையிடும் பொழுது எண்ணிலடங்காத பாக்கியம் கிடைக்கும். தந்தை வழி சொத்து ரொம்ப நாளா வராமல் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பா வரும். சிலருக்கு தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது இந்த காலத்தில் சரியாகும். தந்தை சார்ந்த உறவுகள் எல்லாம் பகைத்து கொண்டிருந்தாலும் இனி உங்களுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து அவர்கள் சுமூகமாக வருவார்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுடைய விரயஸ்தானமான 12ஆம் இடத்தை பார்வையிடுவார். இதனால் வரை உங்களுக்கு எதிலெல்லாம் விரயமாய் இருந்ததோ அந்த விரயத்திலும் ஒரு லாபத்தை எடுக்கக்கூடிய அளவுக்கு இது யோக சனியாக மாறுகிறது. ஆக சகாய சனி யோக சனியாக மாறுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சியை தைரியமாக எடுத்து வையுங்கள். ஏனென்றால் தைரியஸ்தானத்தில் தான் லக்னாதிபதி சனி பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக மற்ற ராசிக்காரர்களுடைய லக்னாதிபதி மூன்றாம் இடத்துக்கு போனால் முடங்கிவிடும். ஆனால் சனி பகவானோ மூன்றாம் இடத்துக்கு போனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். உங்கள் முயற்சியும் ஆற்றலையும் தூண்டி விடுவார். உங்களை இன்னும் கடுமையாக உழைத்து தலைமுறைக்கே சொத்து சேர்க்க வைப்பார். இந்த சகாயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அந்த மூன்றாம் பாவத்தினுடைய என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை சார்ந்த சில பரிகாரம் நீங்கள் செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் மிக உன்னதமான நிலைகளை நீங்கள் அடைவீர்கள். அந்த மூன்றாம் இடத்தை சார்ந்த என்னென்ன விஷயங்கள் என்றால், ஒன்று முயற்சி.
முயற்சி என்றால் நீங்கள் உங்களுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் மது அருந்தவர்களாக இருந்தால் இந்த 2.5 காலம் முடிந்த அளவுக்கு நீங்க மது அருந்தவே கூடாது. அதிகமாக மது அருந்தவர்களும் நீங்கள் தான். அந்த மதுவை வேண்டாம் என்று ஒரு மாலை போட்டு, ஒரு முருகனுக்கு மாலை போடுவதோ, ஒரு ஐயப்பனுக்கு மாலை போடுவதோ, இல்லை முஸ்லீம் என்றால் அந்த சில்லாவுக்கு 40 நாளைக்கு போவதோ, அல்லது கிறிஸ்துவர் என்றால் அந்த புனித ஸ்தலத்துக்கு செல்வதோ, அப்படியெல்லாம் சென்றுதான் உங்களை கட்டுப்படுத்துவீர்கள். அதே போல் இந்த 2.5 வருடம் வருடம் பூரா நீங்க மாலை போட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில நீங்க மது அருந்தாமல் இருக்கணும். மது அருந்தாமல் இருப்பது எல்லாம் ஒரு பரிகாரமா என்று கேட்பதற்கு ஒரு சிரிப்பாக இருக்குது இல்லை உங்களுக்கு? புதிதா ஒரு விஷயம் சொல்லும் போது சித்தனை பித்தன் என்றுதான் இந்த உலகம் சொல்லும். அதே போல இயற்கை ஜோதிடத்தில் எளிய முறை பரிகாரத்தை கண்டு நிறைய பேருக்கு சிரிப்பு தான் ஆரம்பத்தில் வரும். ஆனால் சிந்தித்தால் சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். இதை அடுத்தவன் சொன்னால் கசக்கும், அதை அனுபவத்தில் வந்தால் இனிக்கும். நீங்கள் முடிந்தால் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். மது அருந்துபவர்களுக்கு தான் இந்த செய்தி, எல்லோருக்கும் அல்ல. முடிந்த அளவுக்கு ஒரு மாதத்திற்காவது நீங்கள் மது அருந்தாமல் இருந்து பாருங்கள், நிச்சயம் அதன் பலன் கிடைக்கும். அதே பீடி சிகரெட்டு ஹான்ஸ் புகையிலை போடுகிறவர்களும் அதை நிறுத்தி பாருங்கள், ஒரு மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இரண்டாவது பரிகாரமாக அக்கம் பக்கத்தினர், பொதுவாக எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, இந்த அக்கம் பக்கத்துக்காரங்க அவ்வளவு சீக்கிரம் சிலருக்கு தான் ஒத்து போவார்கள், நிறைய பேருக்கு ஒத்து போக மாட்டாங்க. நம்ம நாட்டின் முதலமைச்சராக இருந்தால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதாரணமாக தான் தெரியும். அப்படிப்பட்ட அக்கம் பக்கத்தினருக்கு, அதிலும் ஏதாவது வறுமை பிடியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் இதுவரை உங்களை புரிந்திருந்தாலும் சரி, புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, வாண்டடாக நீங்க அவங்களுக்கு, உங்களுடைய கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு, அப்படி இல்லை என்றால் உங்களுடைய வேலைக்காரர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவியை செய்ய வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு பரிகாரம். வேலை செய்பவர்களுக்கு மனம் திருப்தியாக ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கொஞ்சம் சம்பளத்தை அதிகரிக்க செய்யலாம். எதை செய்தால் மனம் மகிழ்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார்களோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். அவர்கள் சிறு வயதாக இருந்தாலும் சரி, அந்த மனசார எங்க முதலாளி பரவாயில்ல அப்படின்னு அந்த ஒரு சொல்லு வரணும் அவங்கள்ட்ட இருந்து. இது மிகப்பெரிய ஒரு பரிகாரம். மூன்றாவதாக, சகோதரர்கள் அல்லது சகோதரிகள், உங்களுக்குள் ஏற்கனவே சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க வாண்டடாக அவங்களிடம் சுமூகமாக பேச முயற்சிக்கணும். இந்த மூன்று பரிகாரத்தை மட்டும் நீங்கள் நேர்த்தியாக செய்துவிட்டால் உங்கள் தலைமுறைக்கே சொத்து சேர்ப்பது மட்டும் இல்லாமல் உங்க மனசுக்கு நிம்மதியான சூழ்நிலைகள்லாம் நடக்கும்.
ஏனென்றால் அடுத்த 2.5 வருடம் சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானம் 4ஆம் இடத்துக்கு செல்வார். 4ஆம் இடத்துக்கு செல்லும் போது மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அது அப்பொழுது பார்ப்போம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு எந்த ஒரு விஷயமும் வருமுன் காப்போமாக இருக்க வேண்டும். இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறோம். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் எந்த மகான்களும் அறிவிக்காத ஒரு விஷயம். நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். அது என்னவென்று தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் அதில் இணைந்து வாழ்வில் வளம் பெறுங்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரராகிய மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த சகாய சனியால் இறைவன் சகாயமாக எல்லாம் வாரி வழங்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.